Divya கள்ளச்சியின் இன்னொரு முகம், சிறுவர்களை வைத்து அதிர வைக்கும் பின்னணி. சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பிரபல Youtuber Divya kallachi உள்ளிட்ட நாலு பேர் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பான பகீர் பின்னணி வெளிவந்துள்ளது. அதாவது இன்றைய நவீன உலகில் சோசியல் மீடியாக்கள் எனப்படும் சமூக வலைத்தளங்களின் பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் Facebook, X, Instagram, YouTube போன்ற சமூக வலைத்தளங்களை பெரும்பாலானோர் நல்ல செயல்களுக்கு பயன்படுத்தி வந்தாலும் சிலர் இவற்றை தவறாக பயன்படுத்தி பிரபலமாகி வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதில் ஒருவர் தான் Divya kallachi. தனக்கென ஒரு யூடியூப் சேனல் தொடங்கிய அவர் ஆபாச பேச்சுக்கள் இது போன்று பல விஷயங்களை செய்து என்னென்னமோ பேசி யூடியூப், இன்ஸ்டாகிராமில் வீடியோ வெளியிட்டு மாதந்தோறும் லட்சக்கணக்கில் வருமானமும் பார்த்து வந்துள்ளார். Divya kallachi ஆபாசமாக பேசி வருகிறார் என தொடர்ந்து குற்றச்சாட்டப்பட்ட நிலையில் Divya kallachi, கார்த்தி உள்ளிட்டவர்கள் சிறார்கள் வைத்து ஆபாச படம் எடுப்பதாக சித்ரா என்ற Youtuber பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியிருந்தார். இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஒரு விடுதியில் வைத்து சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக Divya kallachi, சித்ரா ஆகியோரும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த ஆனந்த், கார்த்தி என்பவரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். அதாவது சம்பந்தப்பட்ட இரண்டு சிறுவர்களும் சமூக வலைத்தளங்களில் திவ்யா கள்ளச்சியிடம் பேசி வந்துள்ளனர். இந்நிலையில் அந்த சிறுவர்களை சந்திக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்த Divya kallachi அவர்களை விடுதிக்கு வரவழைத்து பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அதனை வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளார். Divya kallachi சிறுவர்களை வைத்து ஆபாச படம் எடுப்பதாக கூறிய மற்றொரு Youtuber சித்ராவும் இந்த சம்பவத்தில் உடந்தையாக இருந்துள்ளார். அந்த சிறுவர்களின் பெற்றோர்கள் கொடுத்த புகாரின் பேரில் Divya kallachi, சித்ரா, ஈரோட்டை சேர்ந்த கார்த்தி, ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த ஆனந்த் ஆகிய நாலு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். Divya மீதும் சித்ரா மீதும் போக்சோ சட்டம் பாய்ந்துள்ளது. இந்நிலையில் கைதான Divya kallachi உள்ளிட்ட கும்பல் கைது செய்ததன் பகீர் பின்னணி வெளிவந்துள்ளது. அதாவது Divya kallachi சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தும் அவர்களை பாலியல் சீண்டலில் ஈடுபட வைக்கும் வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்து வருவதாகவும் Youtuber சித்ரா சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். மேலும் சென்னை டிஜிபி அலுவலகம் இந்த புகாரை விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு அனுப்பி வைத்தது. மேலும் விருதுநகர் போலீஸ் நடத்திய விசாரணையில் Divya kallachi தவறு செய்வது கண்டுபிடிக்கப்பட்டது தெரிய வந்தது. மேலும் இதற்கிடையேதான் Divya kallachi ஸ்ரீவில்லிபுத்தூர் விடுதியில் வைத்து சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அதனை கார்த்தி வீடியோவாக எடுத்துள்ளார். பின்பு இந்த வீடியோக்களை ஆபாச வலைத்தளங்களில் அப்லோட் செய்து பணம் சம்பாதிக்க இந்த கொடூர கும்பல் திட்டமிட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. Divya சிறுவர்களை தவறாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு கூறிய சித்ராவும் இதில் ஒரு முக்கிய குற்றவாளி என்பது அனைவருக்கும் அதிர வைத்துள்ளது. ஆரம்பத்தில் Divya வும் சித்ராவும் இணைந்துதான் பலருக்கும் பாலியல் தொல்லை கொடுத்தும் பாலியல் சீண்டலில் வைத்தும் வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்து வந்துள்ளனர். பின்பு பணத்தகராறில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பிரிந்த நிலையில் சித்ரா Divya மீது புகார்கள் கொடுத்துள்ளார். இந்நிலையில் இவர்கள் அனைவரும் கூண்டோடு சிக்கியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.